Hello everyone, welcome to Brain Booster Academy. இன்றைக்கி நம்ம எட்டு தொகை நூல்களில் உள்ள ஐங்குறு நூறை டாப்பிக்கை பற்றி தான் ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நைன்த்து புக்கில் ஒரு பாடலாகவே கொடுத்துருப்பாங்க, எட்டு தொகையில் என்னென்ன நூல்லாம் வரும்னு சொல்லிட்டு. அதாவது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏதும் கலியோடு, அகம்புறம் என இத்திரிந்த எட்டு தொகை அப்படின்ட்டு ஒரு பாடலே இருக்கும். அந்த எட்டு தொகை நூல்களில் ஒரு பகுப்பு தான் வந்து ஐங்குறு நூறு. ஒரு முதல்ல ஐங்குறு நூறை தொகுத்தவர் வந்து யானைக்கட்சேய் மாந்தரேல் சேரல் இரும்பொறை அவர்கள். தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. தொகுத்தவர் வந்து புலவர், தொகுப்பித்தவர் வந்து அந்நாட்டின் அரசன் இல்லை மன்னர்னு வந்து கூறப்பட்டு. ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்து வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் வந்து கடவுள் வாழ்த்து பாடினார் ஐங்குறு நூறுக்கு. ஐங்குறு நூறோட அடிவரையர் பார்த்தீங்கன்னா மூன்று அடி சிற்றலையும் ஆறு அடி பேரலையும். எட்டு தொகை நூல்கள்லேயே வந்து குறைந்த அடிகளை கொண்ட நூல் வந்து இந்த ஐங்குறு நூறு தான். மூன்று அடி சிற்றலை, ஆறு அடி பேரல்லை. ஐங்குறு நூற்றின் எவ்வகை பாவால் ஆனதுன்னு கேட்குறாங்க. இது வந்து அகவற்பா. ஐங்குறு நூறு அகவற்பா. அடுத்து ஐங்குறு நூற்றில் அமைந்துள்ள பாடல்கள் எண்ணிக்கை ஐநூறு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஐங்குறு நூறு ஐந்தில் ஆரம்பிக்குது. சரி, இது பாடலும் வந்து ஐநூறு அப்படின்னு வந்து ஐ ஐன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ஐந்து ஐந்துன்ட்டு. ஐங்குறு நூறை பிரித்து எழுதுக. ஐந்து குட்டல் குறுமை குட்டல் நூறுன்னு வந்து பிரித்து எழுதணும். அதாவது ஐங்குறு நூறை பொறுத்த வரைக்கும் மூன்று பகுப்புகளாக வந்து பிரியுது. ஐந்து குட்டல் குறுமை குட்டல் நூறு. பிரித்தெழுதுக பொறுத்தவற்றில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சொல்லை பிரித்து எழுதுகிறப்போ வந்து அது பொருள்பட பிரிக்கணும்.